Hello, welcome to Gowri's Home. இன்றைக்கி நம்ம வந்து பீக்கங்காயில் அந்த தோல் சிரவி எப்படி நம்ம சட்னி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பாருங்கள், பீக்கங்காயில் அந்த தோலை வந்து நான் துருவி காய வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நான் சட்னி செய்ய போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் பற்ற வச்சு வடை சட்டி வச்சாச்சு. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஊற்றிட்டேன் எண்ணெய், ஆயில், கடலெண்ணெய், ஏதோ ஒரு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 ஸ்பூன் கடலப்பருப்பு போடுறேன். வதக்குறேன். கடலப்பருப்பு கொஞ்சம் இந்த நேரத்துக்கு அப்படி வந்து வர எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. இப்போது வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். ஒரு பூண்டு, ஒரு இஞ்சி, சும்மா 2 வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி அது அப்புறம் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு இது ஒரு வதக்கு. இது ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு வதக்கியாச்சு. இப்போ இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டதுக்கப்புறமா இந்த பீக்கங்காய் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, சிரவுனது, அதை வந்து போட்டுக்கிறேன். அந்த தோலையும் கூட வீண் பண்ணாமல் அதில் இருக்கிற சத்து வெளில போகக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பெரியவங்க இந்த மாதிரிலாம் செஞ்சு நமக்கு கொடுத்துருக்காங்க. எங்கள் அம்மா இப்படி தான் பண்ணுவாங்க. அதை வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக தேங்காய் போட்டாச்சு. இப்போ லைட்டாக புளி, கொஞ்சம் புளி போட்டுக்கிறேன், கொஞ்சமாக, ரொம்ப இல்லை, கொஞ்சம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது வதக்கியாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், உப்பு போடல இல்லை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறினோடனே எடுத்து அரைச்சிடலாம். இப்போ சட்னியை ஆற வச்சு அந்த வதக்கதில் ஆற வச்சு அரைச்சி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் தோசைக்கு வச்சு சாப்பிட போகிறேன். இப்போ தோசை, கம்பு தோசை ரெடி ஆயிடுச்சு. கம்பு தோசைக்கு நான் இந்த சட்னி வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படி Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.